ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பணம் சம்பந்தமான வீடியோஸ் தாங்க. பணத்தை வந்து எப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்திட்டிருந்து கேட்கலாம், நம்மளுடைய எண்ணத்தை எந்த வகையில் மாற்றணும்னா நமக்கு பிரபஞ்சம் பணத்தை அள்ளி அள்ளி தருவாங்க. செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி தாங்க, அது ஒரு ஆற்றல் இல்லையா? பணம் வந்து எல்லா அடிப்படை தேவைக்கும் பணம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அடிப்படை தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். நம்ம படிச்சிருக்கோம். இதுதான் அடிப்படை அத்தியாவசிய தேவைகள். ஒரு மனிதனுக்கு இந்த மூன்றும் கண்டிப்பாக தேவை, சரிங்களா? ஸோ இந்த மூன்றையும் வாங்குறதுக்கு நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும். பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பை வந்து நல்லபடியாக வாழ முடியும். எல்லா அடிப்படை தேவைக்கும் பணம் தான் மூலதனமாக இருக்கிறதுனால பணங்கிற விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் ஒரு அங்கமாக தான் இருக்குது. அதனால தான் என்னமோ தெரியல, பிரச்சனைக்கு காரணமே அங்கே பணமாக தான் இருக்குது. அப்போ காரணம் பணங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சதுனால நமக்கு பணம் வரவுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்தின் மீது இருக்க எண்ணத்தை நம்ம மாற்றணும். கெட்டவங்கள்ட்ட தான் இருக்கும் பணம், வந்து நல்லவங்கள்ட்ட வரவே வராது அப்படின்னு சில எண்ணம் இருக்கும். அதுவும் அவங்க எப்படி சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்னா, அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரித்து தான் அந்த பணம் வந்திருக்கும் அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சொத்தோ அந்த பணமோ ரொம்ப நாளைக்கு தங்காது. அது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் செலவாயிடும். நல்லபடியாக நேர் வழியாக சம்பாதிக்கிற அந்த பணம் மட்டும்தான் நம்ம கையில் தங்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, நம்மளுடைய எண்ணத்தை, பணத்தின் மீதான எண்ணத்தை உயர்வாக வச்சுக்கணும். ஏன் வைக்கணும் அப்படின்னா, நமக்கு பணம், செல்வ செழிப்பு இதெல்லாம் அபரிவிதமாக வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணத்தை இந்த மாதிரி உயர்வாக தான் வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, த சீக்ரெட்ங்கிற புக்கில் சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து கடன் வந்து வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா ஒவ்வொரு தபாலோ இல்லை ஒரு ஃபோன் காலோ வரும்போது அவங்களுக்கு என்ன நினப்பு வரும் அப்படின்னா, கடன் வந்து கேட்க போகிறாங்க, கடன் சம்பந்தமாக தான் இந்த ஃபோன் கால் வருது, கடன் சம்பந்தமாக தான் இந்த லெட்ரு வருது அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும். அவங்களுடைய எண்ணம் என்ன மாதிரி இருக்குதுன்னா, கடன் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது. அப்போது கண்டிப்பாக கடன் சம்பந்தமான ஃபோன் காலோ கடன் சம்பந்தமான லெட்டரோ தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணத்தை நம்ம மனசில் பதிய வைக்கும்போது இந்த விஷயம், கடன் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு நமக்கு வரவுக்கான பல வேலைகளை இந்த பிரபஞ்சம் செய்து கொடுப்பாங்க.
இன்னைக்கு நடக்கலைனாலும் பிற்காலத்துல அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒரு விதைய போடுறீங்க, எனக்கு வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை போடுறதுனால பிற்காலத்துல அந்த எண்ணம் தான் உங்களுக்கு செயல் வடிவமா வரும். கடன் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலா எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வருமானம் வந்துகிட்டு இருக்குது, எனக்கு பணம் வந்து பல்வேறு வழிகளிலிருந்து எனக்கு வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பதிய வைக்கணும். சரி, இன்னும் சில பேர் என்ன நினைக்க நினைப்பாங்க அப்படின்னா, பணம் என்ன மரத்துலயா காய்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொருளை வாங்க போறோம் அப்படின்னா, அப்போ அந்த விலையை பார்த்துட்டு, ஐயோ என்ன இவ்வளோ ரேட்டா, இதுக்கு போய் இந்த விலையை கொடுத்து வாங்குறதா அப்படின்னு வந்து சில சில எண்ணம் தோணும். அதையும் வந்து நம்ம வெளிப்படுத்துவோம். பணத்திற்கான நெகட்டிவ் எனர்ஜி, இந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். சரிங்களா? நம்மளுடைய எண்ணமும் உணர்வும் ஒன்று சேர்ந்து பயணிக்கும் போது அதுதான் பிரபஞ்சத்திட்ட போய் சேர்ந்து அதுக்கான சிக்னலை தான் நம்ம பெறுவோம். என்ன இங்கேருந்து சிக்னலை கொடுக்குறோமோ அதே மாதிரி சிக்னலை தான் நம்ம வாங்குவோம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி வார்த்தையை சொல்லாம, செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, பணத்தை தேங்க விடக்கூடாதுங்க. இப்போ தண்ணி வந்து ஃப்ளோ ஆயிட்டே இருந்தா மட்டும்தான் அந்த தண்ணி வந்து மனிதர்களுக்கு பயன்படும். விவசாயத்துக்கு பயன்படலாம், குடிநீருக்கு பயன்படலாம், நம்மளுடைய அன்றாட தேவைக்கு பயன்படும். இதே தண்ணி வந்து ஒரு குட்டையா ஒரு இடத்துல தங்கி போச்சுன்னா அந்த இடம், அந்த தண்ணியை மனிதர்கள் பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா அது ஒரே இடத்துல தங்கி தங்கி துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த தண்ணி வந்து யாருக்கும் பயனில்லாம போயிடும். அதே மாதிரி தாங்க நம்ம பணத்தை வந்து செலவு பண்ணாம, செலவு பண்ணானா பண்ணாமன்னா என்னன்னா, தேவைக்கான செலவு பண்ணாம நம்ம பீருக்குள்ள சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படின்னு அதை கொஞ்சம் கூட செலவு பண்ணாம லாக்கர் லாக்கருக்குள்ள பூட்டி பூட்டி வச்சுக்குவாங்க. இந்த பணம் வந்து பயனற்ற பணம், குட்டை வந்து தேங்கி தண்ணி துர்நாற்றமா ஆயிடுச்சோ அதே மாதிரி இந்த பணத்தின் மீது மதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும், நமக்கு வரவும் வராது. பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இவங்க இது எந்த வழியில எப்படிலாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. ஒன்று வந்து நல்ல வழியில பயன்படுத்தினாங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு பல்வேறு வழியிலிருந்து பணத்தை வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இருக்கணும், சர்க்குலேட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி நீங்க பணத்தை பண்ணும்போது உங்களுக்கு பண வரவு அதிகமாயிட்டு இருக்கும். உங்கள் கை மூலமாக நிறைய பணத்தை நீங்க ரொட்டேட் பண்ற வாய்ப்பு கிடைக்கும். தேர்ட் பாயிண்ட் என்னன்னா, பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணும்போதோ இல்லை பணம் நமக்கு வரும்போதோ thank பண்ணி அனுப்பணும், thank பண்ணி வாங்கணும். ஏன் அப்படின்னா, நன்றி உணர்வை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோ போட்டு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். யாரெல்லாம் நன்றியோடு இருக்காங்களோ அவங்கள பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிக்கோங்க, நமக்கு இது செஞ்சால் நன்மை வரும் அப்படின்னு தெரியுது பார்த்தீங்களா? அப்போது நமக்கு நன்மைக்காக இந்த விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம ஏன் தயங்கணும் இல்லைங்களா? அப்போது தயங்காமல் நன்றி சொல்ல ஆரம்பிங்க.
பணம் பணம் வந்து உங்கள்ட்ட இருந்து நீங்க குடுக்குறீங்க. ஏன் குடுக்குறீங்க? உங்களுடைய தேவைக்காக தான் குடுக்குறீங்க. இந்த காச குடுத்து நீங்க ஒரு பொருள வாங்குறீங்க. அந்த பொருள் வந்து உங்களுடைய லைஃப்க்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் அத வாங்குறீங்க. அப்போ ஏன் பணம் போகுதுன்னு நம்ம ஃபீல் பண்ணணும் இல்லைங்களா? அப்படி பணம் போகுதுன்னு ஃபீல் பண்ணணும்னாவே அது நெகட்டிவ் எனர்ஜி. அந்த எனர்ஜி தான் யூனிவர்ஸ்க்கு போய் சேரும்னு சொல்லியாச்சு. அப்போ குடுக்குற ஒவ்வொரு முறையும் அதன் மூலமா எனக்கு தேவையான விஷயத்த நான் வாங்கிட்டேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லணும். பணத்தின் மூலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பயன் பெற்றிருக்கோம் இல்லைங்களா? அந்த விஷயத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். இப்போ நீங்க உங்க கையில இருந்து ஒரு தேவைக்காக நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா, அப்போ பணத்த பார்த்து ரொம்ப நன்றி. எவ்வளோ நாளா என்ட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்த. நானும் உன்ன சந்தோஷமா வச்சிருந்தேன். இப்போ வந்து ஒரு தேவைக்காக நான் உன்ன அனுப்புறேன். நீ போயிட்டு மத்தவங்க தேவையும் பூர்த்தி செஞ்சுட்டு மறுபடியும் என்ட்ட பல மடங்காக பெருகி வா அப்படின்னு சொல்லி அனுப்பணும். ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னா, நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது மணிக்கான அஃபர்மேஷனை சொல்லணும். நம்மளே அறியாம பணத்தை பத்தின நெகட்டிவ் எண்ணங்கள் வரும். எதிர்மறை எண்ணங்கள் வரும். நம்ம எல்லா நேரத்திலையும் ஒரே மனநிலையில இருப்போமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இருக்க மாட்டோங்க. ஏன்னா சில நேரத்துல வந்து எதிர்மறை எண்ணங்களும் வரதான் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்துல மணிக்கான அஃபர்மேஷனை நம்ம சொல்லணும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் மிகுதியான செல்வ செழிப்போட வாழ்கிறேன். அபரிமிதமான செல்வத்தை நான் எளிதாக ஈர்க்கிறேன். செழிப்பான வாழ்க்கை வாழ தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளது. செல்வம் என்னிடம் பல வழிகளிலிருந்து தேடி தேடி வருகிறது. நான் விரும்பும் செழிப்பான வாழ்க்கையை வாழ தகுதி உடையவள். எண்ணங்களாலும் செயல்களாலும் செழிப்பான வாழ்க்கையை நான் ஈர்க்கிறேன். அபரிமிதமான செல்வ செழிப்பு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறது. இப்படி உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அந்த மாதிரி அஃபர்மேஷனை நீங்க கொடுக்கணும். பணத்தின் மீதான எதிர்மறை எண்ணங்கள் மாற தொடங்கும். ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னா, மேஜிக் செக் ஒன்று ரெடி பண்ணி அதை தூங்குறதுக்கு முன்னாடி திரும்ப திரும்ப பார்க்க சொல்றாங்க. த சீக்ரெட்டுங்கிற மூவில அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு டம்மியான ஒரு செக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த இதில் வந்து நமக்கு என்ன அமௌண்ட் தேவையோ அதை எழுதுறீங்க. ஒரு லட்சம் தேவையா, ஐம்பது லட்சம் தேவையா, ஒரு கோடி தேவையா, எவ்வளோ அமௌண்ட் நமக்கு வேணுமோ அதை அந்த செக்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ எழுதிக்கலாம். இந்த பணம் வந்து எதன் மூலமாக நமக்கு வருது அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் மென்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த பண்ணின அந்த அமௌண்ட்டை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி செக்கை எடுத்து பார்த்துட்டு படுத்து படுக்கணும்னு சொல்கிறாங்க. செக்கை பார்க்கும்போது இந்த பணம் வந்துச்சுன்னா இதன் மூலமாக நான் இந்த விஷயத்த பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி விஷுவலைஸ் பண்ண சொல்கிறாங்க. விஷுவலைசேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக்குங்க. அதை பற்றின வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். நம்ம விஷுவலைஸ் பண்ணுறது எப்படின்னா, நம்மளுடைய ஐம்புலன்களையும் பயன்படுத்தி நம்ம வந்து இமேஜின் பண்ணணும். ஈஸியாக பண்ணலாங்க. ரொம்பவே பவர்ஃபுல் டெக்னிக்கு. என்னோடய லைஃப்பில் நிறைய விஷயங்களை நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு எல்லாமே இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக் தான். எனக்கு பிடிச்ச டெக்னிக்கு, அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தேவையை அந்த விஷுவலைசேஷன் டெக்னிக் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த செக்கை எடுத்து பார்த்து அந்த அந்த பேப்பரில் எழுதியிருக்க அமௌண்ட்டை பார்த்துட்டு, இந்த பணம் இதன் மூலமாக எனக்கு வந்துடுச்சு, இந்த பணத்தை வச்சு இந்தந்த நல்ல காரியங்களை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கிட்டு படுத்துருங்க. ஆறாவது பாயிண்ட் என்னென்னா பில்லோ மேனிஃபெஸ்டேஷன். இப்போது இந்த பில்லோ மேனிஃபெஸ்டேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹை டினாமினேஷன் நோட் இருக்கும் பார்த்தீங்களா, ரூபாய் நோட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து பில்லோக்கு அடியில் தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. பில்லோக்கு அடியில் வைக்கிற அந்த ரூபாய் நோட்டு வந்து ஏஞ்சல் நம்பராக இருக்கிறது இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. அதில் அதுவும் த்ரீ சிக்ஸ் நைன் நம்பர் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. Three six nine manifestation writing method வந்து ரொம்பவே பவர்ஃபுல் டெக்னிக்கு. இதுக்கு முன்னாடி வந்து மேஜிக் செக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் இந்த ஹை டினாமினேஷன் ரூபா நோட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்துக்கோங்க. பவுச்சுக்குள்ளே போட்டு அதை வந்து பில்லோ கடியில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் தூங்க போகிறீங்களோ இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் பார்த்து, செக்கையும் பார்த்துக்கோங்க, இந்த ரூபா நோட்டையும் பார்த்து ரெண்டுக்கும் சேர்த்து மேனிஃபெஸ்டேஷன் கொடுத்துடலாம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக கொடுக்க முடியாது. ரெண்டையும் ரெடி பண்ணி வைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை இதில் ஏதாவது ஒன்றை வச்சு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்கன்னா அது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதை ரெண்டையும் ஒரு பவுச்சுக்குள்ளே போட்டு பில்லோ கடியில் பர்மனெண்ட்டாக வச்சுக்குவேன். தூங்குறதுக்கு முன்னாடி அதை ஒரு வாட்டி எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் நான் படுத்துருவேன். நம்மளுடைய எண்ணம் எதை நோக்கி இருக்குதோ நம்மளுடைய எனர்ஜி ஃபுல்லாக அதில் தான் ஃபோக்கஸ் ஆகும். நம்ம எனர்ஜி எதில் ஃபோக்கஸ் ஆகுதோ அந்த விஷயம்தான் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். பிரபஞ்சத்திட்ட எந்த விஷயம் போச்சோ அந்த விஷயத்தை தான் நம்ம ரிசீவ் பண்ணுவோம். செவன்த் பாயிண்ட் என்னன்னா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன். எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போது அந்த நேரத்தில் பணத்தை பற்றின உயர்வான எண்ணத்தை பதிய வைங்க, உயர்வான அஃபர்மேஷனை கொடுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம இப்படி செய்யும்போது பணத்தை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதனால் தண்ணி எப்பெல்லாம் குடிக்கிறீங்களோ அப்போது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். எயித்து பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஹேண்ட் பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ ஒரு ஹை டினாமினேஷன் ஏஞ்சல் நம்பரை வச்சுக்கோங்க. அந்த பணத்தை செலவு பண்ணக்கூடாது. அது கூட வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. கோமதி சக்கரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. மணி அட்ராக்ஷனுக்கு இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒன்பதாவது பாயிண்ட் என்னென்னா, தானம் தர்மம் பண்ணுறது. முடியாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சின்ன உதவி பண்ணலாம். பண உதவியாக இருக்கலாம். பண உதவி பண்ண முடியாதவங்க நம்மளுடைய நேரத்தை அவங்களுக்கு செலவிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பண வரவு நம்மள்ட்ட அதிகரிக்கும். நம்மளுடைய வருமானத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் போக நமக்கு என்ன செலவு இருக்கோ அதை வந்து அந்த வட்டத்துக்குள்ளே குறுக்கி நம்மளுடைய செலவுகளை பண்ண சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தாவது பாயிண்ட் என்னென்னா, ஹோ ஓ போன போன ப்ரேயர் தாங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான ப்ரேயர்னால் அது இந்த ப்ரேயர் தான். இது சம்மந்தமான வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஹோ ஓ போன ப்ரேயர் வந்து இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னா இல்லை. நமக்கு என்ன ஆசைகள் இருக்குது, என்ன எண்ணங்கள் இருக்குது, என்ன குறிக்கோள்களை அடையணும், அந்த விஷயத்தை அந்த நோக்கத்தை தெளிவுபடுத்திட்டு அந்த வார்த்தைக்கு நம்ம அந்த ஹோ ஓ போன போன ப்ரேயரை யூஸ் பண்ணிக்கலாம். பணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, my dear money, I am sorry, please forgive me, thank you, I love you, I am ready and able to receive more money இப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். இதை தொடர்ந்து ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே வரும்போது நம்ம ஆழ் மனசில் அந்த எண்ணம் பதியும். இந்த நாலு வார்த்தையில் நமக்கு தேவையான அத்தனை விஷயம் இருக்குங்க. இந்த நாலு வார்த்தையும் ரொம்பவே பவர்ஃபுல்லான வார்த்தைகள்ங்க. அதனால் உங்களோட தேவைகள் என்னவோ அதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். பணத்துக்கு இந்த மாதிரி சொல்லிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஹோ ஓப்பன ப்ரேயருக்கு வந்து நம்ம நேரத்தை ஒதுக்கி அதுக்காக நம்ம செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம பாத்திரம் விளக்கும் போது சொல்லிக்கலாம், வீடு கூட்டும் போது சொல்லிக்கலாம், இல்லை ட்ராவல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் சொல்லிக்கலாம். நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை ப்ரேயரை நம்ம மனசார சொல்லலாம். இந்த பத்து பாயிண்ட்ஸையும் எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பத்தில் பத்தையும் என்னால் செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, அட்லீஸ்ட் இதில் ஒரு ரெண்டாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தேவை பணம். நமக்காக கொஞ்சம் நேரத்தை நம்ம செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை. நம்முடைய தேவை பூர்த்தியாகணும் அப்படின்னா நமக்காக இந்த விஷயத்துக்காக நம்ம நேரத்தை செலவிடணும். கண்டிப்பாக செலவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும்போது இது சம்பந்தமான விஷயங்கள் நம் கண்ணு முன்னாடி தோன்றும். நம் கண்ணு முன்னாடி கொண்டு வருவாங்க. இந்த பிரபஞ்சம் நம்ம கண்ணு முன்னாடி இந்த மாதிரி சில விஷயங்களை கண்ணில் கொண்டு வருவாங்க. அதை நம்ம விடாப்பிடியாக பிடிச்சிட்டு அதை நோக்கி நம்ம செல்லணும். அதை அதை நோக்கி நம்ம செல்லும்போது கண்டிப்பாக நம்ம கையில் நமக்கு தேவையான பணமோ செல்வமோ எதுவோ நம்ம கைக்கு வந்து சேருங்கிறதுல உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நம்மளுடைய எண்ணம் உயர்வாக இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பணத்தை தேங்க விடக்கூடாது. மூணாவது பாயிண்ட் வந்து thank பண்ணிவிட்டு பணத்தை அனுப்பணும்.
நாலாவது பாயிண்ட், எப்பெல்லாம் எப்பெல்லாம் நெகட்டிவ் எண்ணங்கள் தோணுதோ அப்போதைக்கு மணிக்கான அஃபர்மேஷனை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். அஞ்சாவது பாயிண்ட், மேஜிக் செக் ரெடி பண்ணி வச்சு அதை விஷுவலைஸ் பண்ணணும். ஆறாவது பாயிண்ட், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது. ஏழாவது பாயிண்ட், பில்லோ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற பண்ணுறது. எட்டாவது பாயிண்ட், ஹேண்ட்பேக்கில் ஒரு ஹை டினாமினேஷன் ஏஞ்சல் நம்பர் உள்ள ரூபாய் நோட்டை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறது. ஒன்பதாவது பாயிண்ட், தானம் தர்மம் பண்ணுறது. பத்தாவது பாயிண்ட், ஹோ ஓப்பன போன ப்ரேயரை பண்ணுறது. இந்த பத்து விஷயத்தையும் கடைப்பிடிச்சிட்டு கடைப்பிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் வரும். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.